அனைத்து வகை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் தமிழ் வழியில் படித்தமைக்கான சான்றிதழ் வேண்டி விண்ணப்பித்திருந்து அந்த விண்ணப்பத்தில் தவறுகள் இருக்கும் பட்சத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர் அதை ரிஜெக்ட் செய்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. ஸோ அந்த இடத்துல யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல நமது பள்ளிக்கான யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS பேஜ் ஓப்பன் ஆயிரும். அங்கே அஞ்சாவதா அப்ரூவல்ஸ் அப்படின்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் seven point five academic verification அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா ஜி டூ சி அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா next application type up and application status அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது நமது பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் படித்த முன்னாள் மாணவர்கள் PSTM certificate என்று சொல்லக்கூடிய தமிழ் வழியில் படித்ததுக்கான சான்றிதழ், conduct certificate, duplicate transfer certificate வேண்டி விண்ணப்பித்திருந்தாங்கன்னா அந்த நேம் லிஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வரும். ஸோ எங்கள் பள்ளி எங்கள் பள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறே மாணவர்கள் விண்ணப்பித்ததுனால ஒரே பேஜஸில் வந்துருச்சு. நமது பள்ளிக்கூடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பித்திருந்தாங்கன்னா அது ரெண்டு பக்கம், மூணு பக்கம், நாலு பக்கம் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ளிகேஷன் டைப்புக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா PSTM கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ தமிழ் வழியில் படித்ததற்கான சான்றிதழ் வேண்டி யார் விண்ணப்பித்தாங்களோ அவங்களுடைய நேம் லிஸ்ட் மட்டுமே வரும். நெக்ஸ்ட் இதுலையுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ரூவல், பெண்டிங், ரிஜெக்ட் என்ற எல்லா விவரங்களுமே இதில் இருக்கும். அதில் திரும்ப மறுபடியும் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்றத கிளிக் பண்ணி பெண்டிங்கை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் விண்ணப்பித்த மாணவர்களில் இன்னும் நம்ம யாருக்கெல்லாம் வெரிஃபை பண்ணி அப்ரூவல் பண்ணாமல் இருக்கோமோ அந்த ஸ்டூடெண்ட்டுடைய நேம் லிஸ்ட் மட்டும்தான் வரும். ஸோ அந்த மாதிரி ரெண்டே ரெண்டு ஸ்டூடெண்ட் தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாணவர்கள் எப்போ விண்ணப்பித்தார்கள், அந்த விண்ணப்பத்தை எந்த கால எந்த டைமுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாணவர்கள் விண்ணப்பித்த பத்து நாட்களுக்குள்ள நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அப்ரூவலோ அல்லது ரிஜெக்டோ பண்ணியிருக்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஸோ பள்ளி தலைமை ஆசிரியர் எமிஸை ஓப்பன் பண்றப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ரூவல்ஸ்ல இந்த இந்த லிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில விவரங்கள் வந்து தவறுதலாக இருக்கு. அதை வந்து பள்ளி பதிவேடுகளான சேர்க்கை நீக்கல் பதிவேடை வச்சு ரெஃபர் பண்ணி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த மாணவருக்கு நேராக ஆக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த எடிட் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாணவ மாணவருடைய நேம் இங்கிலீஷில் அண்டு தமிழில் அப்பா பேர், அம்மா பேர், டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. EMIS ஐடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவர் பதிவு பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க எந்த வகுப்புல இருந்து எந்த வகுப்பு வரைக்கும் படிச்சாங்க, எந்த கல்வி ஆண்டு படிச்சாங்க அப்படின்ற விவரங்களும் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டிசி வந்து அவர் வந்து அப்லோட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த காப்பி ஆஃப் டிசி அப்படின்னு தெரியக்கூடிய அந்த ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த மாணவர் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் இப்போ பள்ளி தலைமை ஆசிரியர் என்ன பண்ணிக்கிறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேர்க்கை நீக்கல் பதிவேடை எடுத்துக்கிறணும். ஸோ சேர்க்கை நீக்கல் பதிவேடை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த மாணவர் வந்து எந்த கல்வியாண்டில் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்டூடெண்ட்டினுடைய நேம் அண்டு அவங்களுடைய ஃபாதரோட நேம், அப்பா பேர் பழனி, அம்மா பேர் Sumathi. Okay, Sivajothi, Palani and Sumathi. Okay, next date of birth அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாணவர் மாணவர்களுடைய டேட் ஆஃப் பர்த் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலு பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு. ஓகே, நெக்ஸ்ட் திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க. எந்த கல்வியாண்டுனா ஒம்பது டு பத்து, பதினாறு டு பதினேழு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வகுப்புல தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து டு பதினொன்று கல்வியாண்டில் தான் அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ இது வந்து தவறுதலாக இருக்குது. ஸோ அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அகடமிக் இயர் வந்து தவறு, கிளாஸும் தவறாக இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டேட்டஸ் அப்படின்றதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செலக்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு ரிஜெக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரிமார்க்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் wrong academic year and class அப்படின்றத என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவருக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ ரிஜெக்ட் பண்ண லிஸ்ட்டை மட்டும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் திரும்ப அப்ளிகேஷன் டைப்புக்கு நேராக PSTM கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப அப்ளிகேஷன் டைப்புக்கு நேராக ரிஜெக்டை செலக்ட் பண்ணீங்கன்னா ரிஜெக்ட் பண்ண மாணவர்களுடைய நேம் லிஸ்ட் மட்டும் பார்த்துக்கலாம். அதே மாதிரி அப்ரூவல் லிஸ்ட்டை மட்டும் பார்க்கணும்னா அப்ரூவல் செலக்ட் பண்ணீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் நம்ம அப்ரூவல் கொடுத்துருக்கோமோ அந்த நேம் லிஸ்ட்டை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் யாருக்கு வெரிஃபை பண்ணணுமோ அவங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெண்டிங்கை செலக்ட் பண்ணீங்கன்னா ரிமைனிங் நம்ம அப்ரூவல் வெரிஃபை பண்ண வேண்டிய மாணவர்களுடைய நேம்ஸ் எல்லாமே இருக்கும். இப்போ ரிஜெக்ட் பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து விண்ணப்பித்த அந்த இ சேவை மையத்தில் போய் ஸ்டேட்டஸை செக் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ரிஜெக்டட் அப்படின்னு சொல்லி வந்துடும். அவங்க திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா சரியான அகாடமிக் இயரை வந்து அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா திரும்ப மறுபடியும் நமக்கு இங்கே வந்து அவங்களுடைய நேம் லிஸ்ட் வரும். திரும்ப நம்ம வந்து சரியாக வெரிஃபை பண்ணி திரும்ப நம்ம வந்து அப்ரூவல் கொடுத்துக்கலாம். ஸோ ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.